வியட்நாம் யுத்தம் நடந்து கொண்டிருந்த சமயம் அது. அமெரிக்க தேசத்தின் ஒரு யுத்த வீரன் அந்த யுத்தத்துல தனியாய் போய் சிக்கிக்கொண்டார். சிக்கிக்கொண்ட இந்த நபர் எதிரிகளிடத்துல தப்பித்து ஓடிக்கும் போது ஒரு குகைக்குள்ள போய் ஒளிந்து கொள்ளுகிறார். இந்த குகை நல்ல இருட்டு சூழ்ந்திருந்தது. இவரை விரட்டி கொண்டே ஒரு கூட்டம் வருது. கரெக்டாக அந்த குகையை பார்த்துடுறாங்க. இந்த குகைக்குள்ளே தான் இவன் இருக்கணும்னு சொல்லி கெஸ் பண்ணி இந்த குகைக்குள்ள ஒரு நாலு பேர் மட்டும் உள்ள போறாங்க. அந்த குகை முதல்ல ஒரு வாசல் இருக்கிறது. அந்த வாசலை தாண்டி ஒரு சின்ன அறையில ஒரு சின்ன அறை இருக்கிறது. அந்த அறைக்கு ஒரு வாசல் இருக்கிறது. ஒரு உள்ள போய் ஒளிந்து கொண்டார். இருள் சூழ்ந்திருக்கிறதுனால தன்னை யாரும் கண்டுபிடிக்க முடியாதுன்னு நினைச்சு உட்கார்ந்து கொண்டு இருக்கிறார். திடீர்னு இவங்க நாலு பேருடைய காலடி ஓசை கேட்குது. ரொம்ப பயந்துட்டார். நம்ம நிச்சயமா இன்னைக்கு மாட்ட போறோம், பெரிய சேதம் ஏற்பட போகுது, உயிரோடு இருப்போமான்னு தெரியலன்னு சொல்லி ஒரு பயத்துல அந்த இடத்துலயே முழங்கால் போட்டு ஜெபிக்க ஆரம்பிக்கிறார். ஏசப்பா, என்னை எப்படியாவது காப்பாத்துங்க, இந்த இடத்துல என்னை காப்பாத்துறதுக்கு உங்களை தவிர வேற யாராலையும் முடியாது, ஏசப்பா எனக்கு உதவி செய்யுங்கன்னு சொல்லி ரொம்ப மெல்லிய சத்தத்தோட ஜெபம் பண்ணிட்டு ஒளிஞ்சு உட்கார்ந்து இருக்கிறாரு. இந்த நாலு பேர்ல ரெண்டு பேர் டார்ச் எடுத்து அடிச்சு சுத்தி சுத்தி பாக்குறாங்க. அந்த உள்ள இருக்க அந்த ரூம் தெரியுது. அந்த ரூம்குள்ளதான் அவன் ஒளிஞ்சிருக்கணும்னு சொல்லி டார்ச் அடிச்சுட்டே வரும்போது ஒரு சிலந்தி வேகமாக அந்த ரெண்டு அறைக்கும் இடையில இருக்கிற அந்த வாசல்ல ரொம்ப ஸ்பீடா வலையை பின்னிட்டு சட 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 சடன் வலை பின்னிட்டு அது நகர்ந்து போயிடுது. இந்த ஒரு இராணுவ வீரன் வேகமா என்ன பண்றான், டார்ச் அடிச்சு பார்த்துட்டு அந்த சிலந்தி வலையை பார்க்கறான். சரி, அதுக்குள்ள அவன் ஓடி இருப்பான்னு சொல்லிட்டு உள்ள புகுற முற்படும் போது உள்ள புகுற முற்படும் போது அந்த நாலு பேருக்கு இருக்கிற அந்த லீடர் உடனே அவனை ஸ்டாப் பண்றான். என்ன, உனக்கு அறிவு இல்லையா? பிரெயின் எப்பயுமே ஷார்ப்பா யூஸ் பண்ணணும், நேரத்தை வீணடிக்க கூடாது. அங்க பார், நீ டார்ச் அடிச்சு பார், ஒரு வலை இருக்கா? சிலந்தி வலை இருக்கா? ஆமாங்க. அந்த சிலந்தி வலைய கிளியாம இருக்கா? நிச்சயமா கிளியாம தான் இருக்கு. ஒருவேளை அவன் உள்ள ஓடி இருந்தானா அந்த வலை கிழிஞ்சிருக்கும்ல. வலை கிளியலைன்னா உள்ள யாரும் போகல, அதனால நேரத்தை வீணடிக்காத, அவன் வேற எங்கேயாவது ஒளிஞ்சிருக்கலாம், வாம் நம்ம போய் தேடலான்னு சொல்லி எல்லாரையும் கூப்பிட்டுட்டு அவன் வெளியே போறான். அவங்க பண்ணின அந்த கான்வர்சேஷன்ஸை உள்ள இருந்து அவன் பார்த்துக்கிட்டு கேட்டுக்கிட்டே இருக்கிறான். அவனுக்கு கண்ணீர் தாங்க முடியல.
அழுது கொண்டே தேவனுக்கு நன்றி சொல்லுகிறான். ஒரு சிலந்தி வலையினால் கூட தேவனால என்னை ரட்சிக்க முடியுதுன்னு சொல்லி அவன் தேவனுக்கு ஆனந்த கண்ணீரோடு நன்றி சொன்னான். வேதம் சொல்லுகிறது, சங்கீதம் இருபத்தி ஏழு மூணுல இப்படியாய் சொல்லுகிறது, எனக்கு விரோதமாய் ஒரு பாளையம் இறங்கினாலும் என் இருதயம் பயப்படாது, என் மேல் யுத்தம் எழும்பினாலும் இதிலே நான் நம்பிக்கையாயிருப்பேன். சங்கீதக்காரன் தைரியமா சொல்றான், எவ்வளவு யுத்தங்களுக்கு மத்தியில் நான் நின்றாலும் நிச்சயமாய் நான் தோற்று போக மாட்டேன். இன்னைக்கு உன்னுடைய வாழ்க்கை சூழ்நிலையில நீ நினைத்திராத அளவு ஒரு நெருக்கடி, நீ நினைத்திராத அளவு ஒரு ஆழத்துல, ஒரு போராட்டத்தினுடைய ஆழத்துல நீ நின்று கொண்டிருப்பாய் என்றால் உன்னை பார்த்து சொல்லுகிறேன், உன் இருதயம் பயப்பட வேண்டாம். நீ நம்பி இருக்கிறவர் உன்னோடு இருக்கிறார். நீ நம்பி இருக்கிறவர் நிச்சயமாய் இந்த சூழ்நிலையிலிருந்து உன்னை தப்புவிப்பார். அவருக்கு உன் மேல ஒரு ஸ்பெஷலான அன்பு இருக்குது. அந்த அன்பை காட்டுவதற்கான தருணம் இது என்பதை அவர் அறிந்திருக்கிறார். நிச்சயமாய் சொல்லுகிறேன், இந்த சூழ்நிலையிலிருந்து அவர் உன்னை வெளியே கொண்டு வருகிறதை நீ அநேகருக்கு சாட்சியாக சொல்லுவ. உன் வாழ்க்கையில இந்த சூழ்நிலையில தேவ அன்பை நீ எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணும்போது அநேகருக்கு நீ தைரியம் கொடுக்கிற மனுஷனாக நீ மாறுவாய். கர்த்தர் உன்னை அந்த சூழ்நிலைக்குள்ள வச்சிருப்பதற்கு ஒரு நோக்கம் இருக்கிறது. ஆனாலும் அவர் உன்னை கைவிட மாட்டாருங்கிற நிரூபிக்கிற நோக்கம்தான் அது. அதனால இந்த சூழ்நிலை நீ பயப்படுவதற்கல்ல. உன் எதிர்காலத்தை நினைச்சு நீ பயப்படாத, இந்த சூழ்நிலையை நினைச்சு கலங்காத. கர்த்தர் ஒரு சிலந்தி வலையை கொண்டு ஒரு இராணுவ வீரனை காப்பாற்ற முடியும்னா உன் மேல வச்சிருக்கிற அன்பும் அதே அளவு பெரிய அன்புதான். நிச்சயமாய் இந்த சூழ்நிலையிலிருந்து அவர் உன்னை மீட்டெடுப்பார். கர்த்தர் உன்னை நேசிக்கிறார். ஆமென். God bless you.